ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 118ஆம் சங்கீதம் 13ஆம் வசனம். நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரோ என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். மாறாக உங்களுக்கு உதவி செய்து உங்களை விடுவிப்பார். தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பிள்ளைகள் ஒரு நாளும் விழுந்து போவதற்கு அனுமதிக்கவே மாட்டார். யார் நமக்கு விரோதமாய் எழும்பினாலும் கூட அவர்களுக்கு விரோதமாய் ஆண்டவர் எதிர்த்து நின்று நம்மை விழாதபடிக்கு பாதுகாப்பார். அது மட்டுமல்ல, ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தேவ பிள்ளைகளாகிய நாம் தவறி போனாலும் மீண்டுமாய் தூக்கி நிலை நிறுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்துவார். அப்படிப்பட்ட தேவன் நமக்கு இருக்கிறார். ஆகினாலே யார் நமக்கு விரோதமாய் எழும்பி நமக்கு எதிரான பல காரியங்களை செய்தாலும் அதை குறித்து கவலைப்படாமல் ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறார், அவர் எங்களை கைவிட மாட்டார் என்கிற விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக அநேகர் எழும்பலாம். பொறாமையினாலோ எரிச்சலினாலோ ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறதை நினைத்து அதன் மூலமாய் உண்டாகிற பகைமை உணர்வுகளினாலோ அநேகர் எழும்பலாம். ஆனாலும் பிரியமானவர்களே, கேட்ட வசனம் சொல்லுகிறது, நீ என்னை விழும்படி கீழே தள்ளினாய், ஆனால் கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். அப்படித்தான் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை ஆண்டவர் முறித்து போட்டு அவர்கள் விழாதபடிக்கு அவர்களை காத்து நடத்துகிறது என் தேவனுக்கு பிரியமான காரியம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, வேதத்திலே கூட அநேகர் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு, அதாவது ஆண்டவருக்கு பிரியமானவர்களுக்கு தீமை செய்ய நினைத்தார்கள். ஆனால் அந்த தீமையெல்லாம் ஆண்டவர் நன்மையாக முடிய பண்ணினார். யோசேப்புக்கு விரோதமாக அவனுடைய சொந்த சகோதரர்கள் அவன் விழும்படிக்கு அவனை குழியிலே தள்ளினார்கள், அடிமையாக விற்று போட்டார்கள். சூழ்நிலைகள் எல்லாம் யோசேப்புக்கு விரோதமாய் இருந்தது. ஆனால் கர்த்தரோ யோசேப்புக்கு ஆதரவாயிருந்தார். கடைசியிலே யோசேப்பின் வாழ்க்கையிலே அவன் வாயை திறந்து சொல்லுகிறான், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், கர்த்தரோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே சகலத்தையும் நன்மையாய் முடிய பண்ணினார். அப்படித்தான் உங்கள் வாழ்க்கையிலும் செய்வார். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எதுவும் உங்களை மேற்கொள்ள முடியாது. தாவீதை எத்தனையோ முறை முயற்சித்தாலும் சவுலின் கைகளில் ஆண்டவர் தாவீதை விட்டு கொடுக்கவே இல்லை. கடைசி வரையிலும் தாவீதுக்கு ஆண்டவர் ஆதரவாக இருந்தார். மொர்தெகாய் என்கிற தேவனுடைய மனுஷனுக்கு விரோதமாக ஆமான் என்கிறதான ஒரு அதிகாரி எழும்பி எப்படியாகிலும் அவனை அழித்துவிட நினைத்தான். ஆனால் கடைசியில் அழித்துவிட நினைத்த ஆமான் தான் அழிந்து போனானே தவிர மொர்தெகாயை ஆண்டவர் கைவிடவில்லை. அவன் விழுவதற்கு ஆண்டவர் அனுமதிக்கவும் இல்லை. கவலைப்படாதிருங்கள். யார் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினாலும், யார் விரோதமான கிரியைகளை செய்தாலும், விரோதமான வார்த்தைகளை பேசினாலும் தைரியமாய் சொல்லுங்கள், கர்த்தரோ எனக்கு உதவி செய்வார், கர்த்தரோ என்னை விடுவிப்பார், கர்த்தரோ என்னை கைவிட மாட்டார், அவர் கரம் பிடித்து என்னை நடத்துவார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். ஆண்டவர் உங்களோடு தான் இருக்கிறார். எதுவும் எப்பொழுதும் யாராலும் உங்களை சேதப்படுத்த முடியாது. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்திலே விருத்தி அடைந்து எதுவும் தங்களை சேதப்படுத்தாது, ஆண்டவர் தங்களுக்கு உதவி செய்கிறார் என்கிற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்க தேவன் உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் தேவ சமாதானம் உடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்து உங்களை விடுவிப்பார். ஆமேன்.